அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. தொலைக்காட்சியில் சாலமன் பாப்பையா நடத்துவது பட்டிமன்றம். பட்டிமன்றம். ஒன்று. மேலிருந்து கீழ். போட்டியில் வென்றவருக்கு அணிவிப்பது பதக்கம். பாயிற்கு மூணு. ரெண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு. மாற்று சான்றிதழ் ஆங்கிலத்தில் சுருக்கமாக டி இருக்கு, சி தான் போடணும், டிசி. நான்கு. வலமிருந்து இடம். வாரணாசி என்றும் இதை அழைக்கலாம். இதை காசி. சி இருக்கு, கா மட்டும்தான் போடணும். காசி, காசிக்கு தான் வாரணாசி. மூன்று. மேலிருந்து கீழ். டேஷ் பொருந்திய நீதிபதி அவர்களை. மகா கணம் பொருந்திய, மகா இருக்கு, நம்ம க ந இம், மகா கணம் பொருந்திய நீதிபதி அவர்களை. ஏழு. இடம் இடமிருந்து வலம். டேஷ் பறிக்காதீர்கள். பூங்காவில் உள்ள அறிவிப்பு. பூக்களை பறிக்காதீர்கள். பூ களை பறிக்காதீர்கள். ஏழு. மேலே கீழிருந்து மேல். மர்மம். மர்மம்னா பூடகம். பூ இருக்கு, இம் இருக்கு. பூ ட க இம் பூடகம். ஐந்து. இடமிருந்து வலம். பனிரெண்டு ராசிகளில் ஒன்று. இடமிருந்து வலம் ஐந்து. பனிரெண்டு ராசிகளில் ஒன்று. கால ஆரம்பிக்குது. கடகம். க ட க இம் கடகம். பனிரெண்டு. மேலிருந்து கீழ். தைக்கு அடுத்த மாதம். தைக்கு அடுத்தது மாசி. மாசி. பதினான்கு. வலம் இருந்து இடம். உண்ணத் தோன்றும் உணர்வு பசி. அதை மட்டும்தான் போடணும், சி இருக்கு. பத்தொம்போது. வலமிருந்து இடம். இரக்கம் எதிரானது ஏற்றம். ஏ இற்ற இம் ஏற்றம்.
அப்புறம் பத்தொம்போது கீழிருந்து மேல். மேலே ஏற கீழே இறங்க உதவும் மரத்தால் செய்தது. ஏ இருக்கு ஏணிப்படி. ஏ நி இ ப டி ஏணிப்படி. பதினேழு வலமிருந்து இடம். பெரிய அளவு பறவை கரு டேஷ். பெரிய அளவு பறவை கருடன். கருடன் ட இன்னு தான் போடணும், கருடன். பதினாறு வலமிருந்து இடம். கிட்டாதாயின் டேஷ் உடன் மர. கிட்டாதாயின் டேஷ் டன மர. கிட்டாதாயின் வெட்டன மர. வே இட்டு வெட்டன மர. பதினொன்று மேலிருந்து கீழ். நட்சத்திரம் ஒன்று. நட்சத்திரம் ஒன்று. அவிட்டம். அ வி இட்ட இம் அவிட்டம். பதினொன்று இடமிருந்து வலம். டேஷ் பொண்ணுக்கு தங்க மனசு பாடல். ஆயிருக்கு மாயிருக்கு டீ இருக்கு. அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு, அந்த அம்மாடி தான். அப்புறம் ஒன்பது வலம் இருந்து இடம். யாம் இருக்க டேஷ் ஏன். யாம் இருக்க பயம் ஏன். இம்மு இருக்கு, நம்ம ப ய போடணும், பயம். பதினைந்து கீழிருந்து மேல். இரு கல்லூரிகளுக்கிடையே நடந்த டேஷ் வெற்றி தோல்வி இன்றி முடிந்தது. இரு கல்லூரிகளுக்கிடையே நடந்த பந்தயம். யா இருக்கு, ப இன் த ய இம் பந்தயம். எட்டு கீழிருந்து மேல். தங்கம். தங்கத்துக்கு இன்னொரு பெயர் கனகம். க ந க இம் கனகம். பதினெட்டு இடமிருந்து வலம். தொடக்கம். தொடக்கம் ஆரம்பம். ஆரம்பம். பதினெட்டு கீழிருந்து மேல். சக்தி. சக்தினா ஆ இருக்கு இட் ஆற்றல். ஆ இட் இல் ஆற்றல். அப்புறம் பத்து மேலிருந்து கீழ். சாட்டை கொண்டு சுழற்றப்படுவது பம்பரம். ப எம் ப ர இம் பம்பரம்.
பதிமூணு வலமிருந்து இடம். விருந்தினரை உபசரித்தல் உபசரிப்பு. வி இருக்கு, இந்து இம்மு இல் எல்லாம் இருக்குது. விருந்தோம்பல் வி ரு இன் தோ இம் ப இல் விருந்தோம்பல். ஆறு இடமிருந்து வலம். மறுப்பு. மறுப்புனா கண்டனம். க இன் த ந இம் கண்டனம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடித்து விட்டோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.